கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் கூட ராசிநாதனை பார்க்கிறார். அதை விட மேலாக பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதனையும் செவ்வாயும் அவர் வலுத்து பார்க்கிறார். உங்களுக்கு ஆகாத கிரகம்னு சொன்னால் வேற யாரும் பெரிய அளவில் கிடையாது, சந்திரனை தவிர. ஏழாம் அதிபதி இப்போது பத்தாம் இடத்துல நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு வருகிறார். அப்போ அதில் என்ன நடக்கும்னா, மனைவி பேரில் தொழில் பண்ணக்கூடியவர்கள் அல்லது பெண்கள் பேரில் தொழில் பண்ணக்கூடியவர்கள், கூட்டு தொழில் பண்ணக்கூடியவர்கள், நாலு பேர் சேர்ந்து பண்ணோம். இப்போ ஒரு ஒரு வருஷம் மூணு வருஷமாக நல்லா இல்லை தொழில், ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்தது. ஜென்மச்சனி என்னைக்கு ஆரம்பித்ததோ அன்னையிலிருந்தே தொழில் படுத்துக்கிச்சியா, அவன் சண்டை போடுறான் இவன் சண்டை போடுறான், நான் சொல்கிறத அவர் கேட்க மாட்டேன்றார், அவர் சொல்கிறத நான் கேட்க மாட்டேன்றேன் என்ற மாதிரியாக கூட்டு தொழிலில் கருத்து வேற்றுமை இருந்தவர்கள் எல்லாருக்குமே இந்த நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்திற்கு அவர் அப்படியே செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கின்ற அமைப்பில் குரு பார்க்கும்போது நவம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பெரிய தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. தசம அங்காரகா என்கின்ற அமைப்பில் பத்தாம் இடத்துல செவ்வாய் புதனோடு இணைந்து அஞ்சாம் அதிபதியோடு இணைந்து ஐந்து பத்தாம் அதிபதிகள் இணைந்து குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. இது பெரிய யோகம். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இங்கே சூரியனும் வந்து சேர்றார், அதுவும் பெரிய யோகம். ஒன்பதாம் அதிபதி இந்த மாதத்தின் ஆரம்பத்திலேயே ஒன்பதாம் இடத்திலே இருக்கிறார். அப்பானால இது வரைக்கும் இருந்து வந்த மன கஷ்டங்கள்லாம் விலக போகுது. அப்பாவுடைய சொத்துக்கள், பங்காளி சொத்துக்கள், பூர்வீகம், பூர்வீகத்திற்கு வர முடியாத நிலைமை, இது எல்லாத்துலேயும் ஒரு பெரிய மாற்றங்கள் இப்போது கண்டிப்பாக அனைத்து நிலைமைகளிலும் கும்பராசிக்காரர்களுக்கு வருங்க. சொந்த ஊர் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் கிடைக்காத பாக்கியம், புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் வீடு கட்ட போகிறீங்க, வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறீங்க, இந்த மாதமே வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறீங்க, ஒரு ஃப்ளாட்டாவது வாங்க போகிறீங்க. பாக்கியாதிபதி சுக்கிரன் அங்கேயே சுக்கிரன் அங்கேயே வலுவாக உட்கார்ந்திருக்கிறார் இல்லையா? நவம்பர் மாதம் இருபதாம் தேதிக்குள்ளே வீடு கட்டி விடலாம், வீடு வாங்கி விடலாம் என்கின்ற அளவிற்கு ஒரு மனதார நம்பிக்கைகள் வரக்கூடிய அமைப்பு. நம்பிக்கை வரணும்னா கையில் காசு வரணுமே, கையில் காசு கண்டிப்பாக வரும். கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவுமே கிடையாது. படுத்து கொண்டிருக்கக்கூடிய ஓரளவுக்கு தன் நம்பிக்கை இல்லாமல் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய அனைவருமே எழுந்து நின்று அப்படியே சாதிக்கக்கூடிய அமைப்புகள் கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வருதுங்க. பெரிய சோதனைகள் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு இப்போது இல்லை. எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமைகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு கடன் வரலாம், ஆனால் சிலருக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் தொல்லைகள் இருந்தாலும் கூட கடனை அடைச்சிட முடியுன்ற நம்பிக்கை வரும். ஏன்னா வருமானம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் ஜென்மச்சனி விலகிட்டதுனால இனிமேல் பெரிய சோதனைகள் வராது. வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சிலருக்கு வேலை மாற்றங்கள் உண்டு இந்த மாதம். ஆனால் ஏற்கனவே இருந்ததை விட ஒரு நல்ல வேலை தான் கண்டிப்பாக கிடைக்கும். பன்னிரெண்டாம் இடம் கூடுதல் சுபத்துவமாக இருக்கனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்களிடமிருந்து பணம் வரக்கூடிய அமைப்பு, இங்கேருந்து வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு விசா சார்ந்த விஷயங்களில் கிளியரன்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கணவர், குழந்தைகள் இது சார்ந்த விஷயங்களில் நல்ல விதமான தகவல்கள், பணம் அங்கிருந்து வருவது, அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஒரு அனுமதி இல்லாமல் இருந்தவங்க, ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வீடு, வாகனம் போன்றவைகள் அங்கேயே கிடைக்கக்கூடிய தன்மை என கும்பத்திற்கு விடிந்து விட்ட நல்ல மாசமாகவே அமைஞ்சிருக்குங்க இந்த மாதம், நவம்பர் மாதம்.